இந்த
சொல்கிறேன்.
மிலிட்ரி செலெக்ஷனுக்கு வந்திருக்கின்ற மாணவர்களே, நான் கந்தசாமி ஐஏஎஸ், ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர்.
புரியல. ஏய், அங்கே வீடியோ கால் வீடியோ கால் சொல்கிறேன்.
இந்த
ரைட்டா?
15 நாட்கள் நம்முடைய மாவட்டத்தில் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் ஆந்திரா, தெலுங்கானா, புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தை சேர்ந்த மாணவர்களை வந்து மிலிட்ரிக்காக சேர்ப்பதற்கான இந்த ரேலி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. உண்மையிலே வந்து ஒரு 15 நாட்கள் நாங்கள் இந்த ஏற்பாடுகள் செய்வதற்காக கடந்த ஒரு மாதங்களாக மிலிட்ரி ஆஃபீஸரோட நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். உங்களுடைய வாழ்க்கை பயணம் வந்து ஒரு நல்ல இடத்துக்கு போகிறதுக்கு இப்போ நீங்கள் வந்திருக்கும் போது எனக்கு தெரியுது, எல்லாருமே நீங்கள் நல்ல தயாரோட வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல இந்திய இராணுவத்தில் ஒரு இடத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்திய உலகத்தில் இருக்கிற பல்வேறு இராணுவ பட்டாளங்களில் இந்திய இராணுவம் மிகப்பெரிய மதிப்புக்குரியது. அதில் சேர்வதற்கான ஒரு வாய்ப்பை நீங்கள் வந்து இன்றைக்கு பெற இருக்கிறீங்க. இந்த 15 நாளும் வந்து இந்த மாவட்டத்தில் நாங்கள் இந்த ஏற்பாடுகளை செய்திருக்கிறது எங்களுக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சி அளிக்கிறது. மாவட்ட ஆட்சியர் மட்டும் இல்லாமல் பல்வேறு துறை அலுவலர்களும் சேர்ந்து இந்த ஏற்பாடுகளை மிலிட்ரி ஆஃபீஸர்லாம் சேர்ந்து செஞ்சுருக்கிறோம். இந்த செலெக்ஷனில் வந்து நீங்கள் இந்த ஓட்டம் மட்டும் இல்லாமல் பல்வேறு செலெக்ஷன்லையும் உங்களுடைய திறமையை முழுமையாக காண்பித்து நம்முடைய இராணுவத்தில் நீங்கள் இடம்பெறுவதற்கான உங்களுடைய வாய்ப்பை நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்டார்ட் ஆச்சு டைம். அடிஷன் வரும் தப்பு.
CP1
ஒரு ரீடிங் அவன் வெள்ளை கலர்
CP1 है, पीछे कट कर दो, जितने पीछे है वो चल रहे हैं, और धीरे वाला भी अंदर।
ஸ்லோ ஆயிட்டாங்க.
கீழே விழுந்துக்கிட்டு.
ரெண்டு ஓடுறான் போகிற.
ஏய் மீட்ரு போகிறடி.
பார்த்துட்டு இருக்கானா?
அஞ்சு பேர் பார்க்க, நாலு பேர் பார்க்குறாங்க.
CP1 last के दो, लास्ट के दो ले लो।
ஏய் சரண் மியூட் கொடுப்பா. கிளிக் பண்ணது மேலே
சரி மாட்டிக்க நான் டைம் அதான் நான் ஃபஸ்ட்டு
இந்த பையன் தான் ஃபஸ்ட்டு.
ஓடியா ஓடியா நிற்கிறான் பாரு நானும் அவன்.
குரூப் ஸ்டார்ட் ஆகும்.
ஆ இன்னும் இப்போ 8 செகண்ட் இருக்குது.
மியூட் போட்டு
இந்த பையனை
ये फास्ट फास्ट है, लास्ट है, येलो टी शर्ट फास्ट।
கிளம்பிடுறோம் நாங்கள்.
குரூப் ஒன்று சொல்லலைண்ணா
சொல்ல சொல்ல 15 நிமிஷம்.
அடிச்சிட்டான் அவன் வெள்ளை கலரு போயிட்டான். எக்ஸலண்ட்டு எக்ஸலண்ட் நான் அவன் வெள்ளை கலரு
இல்லை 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 இல்லை,
அழுத்துறான் பாரு நான் எப்படி அழுத்துறான்.
1 1 1
1 1ன்றான்.
1 1 1 1 1 1 2 2 2 2 2 2 2 2
இப்படி சல்லுன்னு ஓட்டான் நானும் வெள்ளை கலரு 5:19
3 3 3
படுத்துட்டான் பாரு அங்கே வந்து. இன்னும் உழுந்து போயிட்டான் நானும் அங்கே பாரு நான் கடைசியில் போய் விழுந்துட்டான்.
3 3 3 3 4 4
முழாம இருந்தானா கூட.
இப்போ ஒரு சான்ஸ் இருக்குது ஓ. இது ஆயிடுச்சுண்ணா.
இந்த பையன் ஏதோ ஆகிட்டாங்க.
4 आगे करो इसको, आगे करो इसको, ये फिनिश नहीं।